அனைவருக்கும் வணக்கம். சனிக்கிழமை நாட்களில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்படி வழிபட வேண்டும், எந்த கடவுளை வழிபட்டால் என்ன நன்மை ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனிக்கிழமை என்பது பெருமாள் வழிபாட்டிற்கு உரிய ஒரு கிழமை அப்படின்னே சொல்லலாம். சனிக்கிழமை நாட்களில் பெருமாளை மட்டுமல்ல, நாம் சனி பகவான், ஆஞ்சநேயர் போன்ற கடவுள்களையும் வழிபடுவதற்கு உரிய ஒரு வழிபாட்டு முறையாக இருக்குது. சனிக்கிழமைகளில் சனி ஓரை நேரத்தில் அனுமனை வழிபட்டு வருவது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை போக்கி தரக்கூடியதாக இருக்குது. மனதில் பயத்தை போக்கக்கூடியது. மங்கள காரியங்கள் அனைத்துமே நடத்தி கொடுப்பார் அனுமான் என்கின்றாங்க ஆச்சரிய பெருமக்கள். வீரத்தையும் ஞானத்தையும் தந்தருள்வார் அனுமன் என்று போற்றப்படுகிறது புராணம். அனுமன் வழிபாடு செய்ய செய்ய வலிமையும் உறுதியும் கொண்டு நம்முடைய மனதுடன் காரிய மாற்றம் அடையும். காரியம் அனைத்துமே ஜெயமாக்கி கொடுப்பார் ஆஞ்சநேயர் என்கின்றது ராமாயணம். சக்திக்கு உதாரணமாக திகழக்கூடியவர் மட்டுமல்ல ஆஞ்சநேயர், பக்திக்கும் உதார புருஷராக திகழக்கூடியவராக இருக்கார். பக்தியில சிறந்தவர் அனுமன் பக்தி என்பாங்க. ராமபிரான் மீது அத்தனை அன்பு பக்தி கொண்டிருந்தவர். அதனால தான் பல ஆலயங்களில் கை கூப்பி நிலையில சன்னதி கொண்டிருக்கும் அனுமனை தரிசிக்கின்றோம். எப்பொழுதும் மனதில் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியும் சீதா பிராட்டியமே நெஞ்சில் வரித்திருப்பவர் என்று கம்பர் பெருமான் மிக அழகாக வர்ணித்திருக்கார். அனுமனை வழிபட்டால் ஸ்ரீராமனின் பேரருளும் பெறலாம். அதே போல ஸ்ரீராமரை வழிபட்டால் அனுமனின் அகம் குளிர்ந்து அருள்வார் அப்படின்னு சொல்லப்படுது. சனி பகவானின் ஆதிக்கம்தான் நம்முடைய வாழ்க்கையின் சகலத்துக்கும் காரணம். இதனால் சனி பயிற்சி என்றாலே நாம் பயப்படுகிறோம், எப்படி இருக்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. அனுமனின் பக்தர்கள் சனி பகவானின் பெயர்ச்சி குறித்தோ, சனி பகவான் என்ன செய்ய போகிறார், என்ன நடக்குமோ என்பது குறித்ததெல்லாம் வருந்த தேவையில்லை. அனுமனின் அருள் இருந்தால் சனீஸ்வரரின் தாக்கம் வெகுவாக இருக்கிறது. அவரின் பரிபூரண அருளை பெறலாம் என்பது புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. எனவே சனிக்கிழமைகளில் அனுமன் வழிபாடு செய்வது மிகவும் விசேஷ பலன்களை தரக்கூடியது. சனிக்கிழமையன்று அனுமனை வழிபடுவது போல சனி ஓரை நேரத்தில் அனுமனை வழிபட்டு பிரார்த்தனை செய்து கொண்டால் சகல எதிர்ப்புகளும் தவிடு பொடியாகும். இன்னல்கள் இருந்ததெல்லாம் மீள்வீர்கள் என்பதும் உறுதி என்று சொல்லப்பட்டிருக்கு. அனுமனின் சாலக்கிய மந்திரங்களை சொல்லி வழிபடுவது, வெற்றிலை மாலை துளசி மாலை சாத்தி மேற்கொள்வது வேண்டியதெல்லாம் தந்துருவார். அனுமன் சனி பகவானின் கோபத்தில் இருந்து தாக்கத்தில் இருந்து நம்மை காக்கக்கூடியவராக இருக்காரு. ராமபக்த அனுமனை மனதார வேண்டும். அருகில் உள்ள ஆலயத்திற்கு சென்று ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு செய்து நாம் வேண்டிக் கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் துன்பமெல்லாம் அந்த வெண்ணெய் போலவே உருகி போகும் என்றும் சொல்லப்படுது. இது போல் நம்ம வழிபட்டு வருவது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. சனிக்கிழமை நாட்களில் சனி பகவானின் பாதிப்பில் இருந்து குறைய நாம் இது போல் வழிபட்டு வருவதும் ரொம்பவே நல்லது. பொதுவாக பெருமாள் வழிபாடு என்றாலே சனிக்கிழமைக்கு உகந்தது என்றும் பலரும் சொல்லப்பட்டிருப்பாங்க. வாரத்தின் 7 நாட்களில் இருந்து ஏன் சனிக்கிழமை மட்டும் பெருமாளை வழிபட வேண்டும், அன்றைய நாட்களில் அவ்வளவு விசேஷம் என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதம். புரட்டாசி மாத சனிக்கிழமை என்று வேங்கடனை நினைத்து விரதமிருந்து வழிபட்டால் வாழ்க்கையில் துன்பமெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் ஒவ்வொரு சனிக்கிழமை நாட்களிலுமே நம்ம விரதம் இருப்பது ஏழரை சனியில் இருந்து விடுபட முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. சனி பகவான் கலியுகத்தின் முதல் முதலாக வரும் வழியில நாரதர் சனி பகவானிடம் பூலோகத்தில் எங்கு வேண்டுமானாலும் உங்களின் சக்தியின் மூலம் யாரை வேண்டுமானாலும் துன்புறுத்தலாம், ஆனால் திருமலை பக்கம் சென்று விடாதீர்கள் என்றும் சனி பகவானை வம்பு செய்ய சனி பகவானே என்னை யார் என்ன செய்ய வேண்டும் என்று திருமலையில் மேல் கால் வைக்க சனி பகவான் பயங்கரத்துவமாக தூக்கி வீசப்பட்டிருக்காரு. உடனே பெருமாள் சனி பகவானிடம் என்னையே நினைத்து வாழும் என்னுடைய பக்தர்களுக்கு நீ எந்த துன்பமும் கொடுக்கக்கூடாது என்று நிபந்தனையுடன் மன்னிப்பு வழங்கியிருக்காரு. சனியும் பணிவுடன் உங்களின் உண்மையான பக்தர்கள் நான் என்று துன்பப்படுத்த வேண்டாம் என்று விலகி கொண்டிருக்காரு. மேலும் சனி பகவான் பெருமாளில் எனக்கு ஒரு வரம் தர வேண்டும் என்று கேட்டிருக்கார். நான் பிறந்தது புரட்டாசி சனிக்கிழமை, அதனால் அந்த நாளை தங்களுக்கு உகந்த நாளாக தங்கள் பக்தர்கள் பூஜித்து வேண்டுமானால் அவர்களுக்கு வேண்டிய வரத்தை நாங்கள் தர வேண்டும் சுவாமி என்று வேண்டியிருக்காரு. திருவேங்கடம் சனி தேவனுக்கு வரத்தை அளித்து சனிக்கிழமைகளை தனக்கு உகந்த நாளாக ஏற்று கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இப்படிதான் சனிக்கிழமைக்கு உகந்த நாளாக சொல்லப்படுது. சனி பகவான் ஆயுள்காரர் என்பார். இவர் சூரியன் மற்றும் சாயாதேவியின் புதல்வர். இவர் பிறந்தது புரட்டாசி சனிக்கிழமை அன்று. சனி கிரகத்தை கட்டுப்படுத்துவராக இருப்பார் பெருமாள். சனிக்கு அதிபதி அவரே. ஆனால் சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கு மிகவும் உயர்ந்த நாளாக கருதப்படுது. அன்றைய நாட்களில் நாம் சனி பகவானுக்கு தாக்கம் குறைய பெருமாளை வழிபட நம்முடைய கஷ்டங்கள் தீர்ந்து நீண்ட ஆயுளோடும் செல்வ செழிப்போடும் வாழ முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி நாம் சனிக்கிழமை நாட்களில் வழிபட்டு வருவது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை அற்புதமான ஒரு சனிக்கிழமையாக இருக்குது. கார்த்திகை மாதம் விளக்கேற்றி வழிபாடுவது செய்வது சிறப்புக்குரிய விசேஷம். அன்றைய நாட்களில் மகாலட்சுமி தாயாரின் வழிபாட்டோடு சேர்த்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதை நாம் முறையாக செய்து வர வேண்டும்.
பொதுவாக சனிக்கிழமைகளில் சில நல்ல காரியங்கள் நடத்தக்கூடாது என்பது பலரின் கருத்தாக இருந்து வருகிறது. ஆனால் வாரந்தோறும் வரும் சனிக்கிழமையன்று விரதமிருந்து வேண்டுதலை வைத்து சில தெய்வங்களை வழிபாடு செய்து வந்தோமானால் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் சீக்கிரம் விடிவு காலம் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நாம் எல்லோரும் அறிந்தது சனிக்கிழமை என்றால் பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்தது என்பதுதான். ஆனால் அப்படியல்ல. சனிக்கிழமைகளில் விநாயகரை வழிபாடு செய்யலாம், அனுமனை வழிபாடு செய்யலாம், ஐயப்பனையும் வழிபாடு செய்யலாம். விநாயகர், ஐயப்பன், அனுமன் இந்த தெய்வங்கள் அல்லாமல் உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக வேறு ஏதாவது ஒரு தெய்வம் இருந்தாலும் இந்த தெய்வங்களை நினைத்து சனிக்கிழமை அன்று விரதமிருந்து வழிபாடு செய்வது, அந்த வழிபாட்டின் மூலம் நமக்கு இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கும். தீராத உடல் உபாதைகளால் பாதிக்கப்பட்டவர்கள், தீராத மன கஷ்டம் உடையவர்கள், தீராத பண கஷ்டம் உடையவர்கள், வீட்டில் சுபகாரியம் நடந்து முடியாமல் கஷ்டப்பட்டு வருபவர்கள், நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், ஜாதகத்தல தோஷத்தால் பிரச்சனை உள்ளவர்கள், இப்படியாக எந்த தடைகள் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, அந்த தடைகள் தகர்த்தப்படும். விநாயகர் கோவில், பெருமாள் கோவில், ஹனுமான் கோவில், அம்மன் கோவில், உங்கள் வீட்டில் அருகில் எந்த கோவிலாக இருந்தாலும் அந்த கோவிலுக்கு சென்று நீங்கள் விளக்கேற்றி வழிபாட்டு செய்வது ரொம்பவே நல்லது. வெறும் வயிற்றோடு உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று இறைவனை மனம் உருங்கி வழிபாடு செய்யுங்கள். அந்த நேரத்தில் கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை வாங்கி வெறும் வயிற்றில் சாப்பிட வேணும். அதன் பின்பு அந்த கோவிலை 5 முறை வலம் வர வேண்டும். கோவிலை வலம் வந்தபோது உங்களுடைய வேண்டுதல்களை இறைவனிடம் சொல்லிக்கொண்டே பிரதர்சனம் செய்யுங்கள். குறிக்கோளாக இருந்தாலும் சரி, வேண்டுதலாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒன்றை உங்களுடைய மனதில் நினைத்து கொண்டு நீங்கள் குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை செய்து வருவது. இந்த வழிபாடு முழுவதும் சனிக்கிழமை காலை 8 மணிக்குள் முடிவடைந்து கொள்ள வேண்டும். கோவிலுக்கு சென்று அந்த கோவிலில் கொடுக்கக்கூடிய தீர்த்தம் அல்லது பஞ்சாமிர்தம் ஆகிய எதுவாக இருந்தாலும் அந்த பிரசாதத்தை வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்கும் தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விரைவில் தீரக்கூடிய நம்பிக்கை உண்டாகும். உங்களுடைய கஷ்டங்கள் தீர சனிக்கிழமை விரதத்தை விடாமல் பிடித்து கொள்ளுங்கள். இத்தனை நாட்கள் தான், இத்தனை வாரம்தான் என்கின்ற கட்டுப்பாடு கிடையாது. சனிக்கிழமை அன்று நீங்கள் எதை செய்தாலும் அதற்கு உண்டான பலன் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. முறையாக விரதமிருந்து எப்படி வழிபட்டு வருவது, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.